தன்னுடைய இனத்தின் எதிரி congress அப்படின்னு சொல்லிட்டு பேசக்கூடியவர் இப்போ அவர் சந்திக்கிற நோக்கம் என்ன?
இல்லை, இந்த சந்திப்பு அப்படின்றது ஒரு தற்செயலான ஒரு சந்திப்பு. இது ஒரு நிகழ்வுல பார்த்துருக்காங்க. ஆனால் இதையெல்லாம் வச்சு அண்ணன் சீமானவர்களை விமர்சனம் பண்ணலாம் சொல்லி விமர்சனம் பண்ணுறானுங்கல்ல, அவங்க நினச்சா எனக்கு ஒரே சிரிப்பாக இருக்குது. அண்ணன் சீமானவர்களை எப்படா விழுத்தலாம், எப்படிடா நாம் தமிழ் கட்சி வந்து விமர்சனம் பண்ணலான்றதை காத்துக்கிட்டு இருக்கிறானுங்க. அதில் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் சில்லறத்தனமான விஷயங்கள் கிடச்சிச்சுன்னா இந்த மாதிரி பேசுகிறாங்க. இதில் கூட அவர் வந்து கிண்டலாக பேசுறாரு, anil பற்றி தான் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலாக வந்து seeman அண்ணன் கிட்ட வந்து selvaperunthagai பேசுறாரு. அதுக்கு அவர் சிரிக்கிறாரு. பட் இதை வந்து ஒரு நியூஸ் ஆக்குறாங்க. இது வந்து ஒரு நியூஸே கிடையாது. தமிழினத்தினுடைய எதிரி congress ஆ அப்படின்னு கேட்டால், congress ஈழத்தில் தமிழர்களுக்கு துரோகம் செய்தது, மாற்றுக்கிறது கிடையாது. அப்படிப்பட்ட congress எங்கள் இனத்தின் எதிரி சார் அண்ணன் seeman சொல்றாரே தவிர, தனிப்பட்ட முறையில் rahulgandhi அவர்களை எதிர்ப்பதோ, தனிப்பட்ட முறையில் வந்து selvaperunthagai எதிர்ப்பதையோ ஒரு தேவையே கிடையாது. இப்போ selvaperunthagai அண்ணனுக்கும் அண்ணன் seeman அண்ணனுக்கும் எதனா பகையா? திராவிட கழகத்தை நான் எந்த அளவுக்கு விமர்சனம் பண்ண முடியுமோ அவ்வளோ விமர்சனம் முன்வைப்பேன். எனக்கு அதே திராவிட கழகத்தில் நெருங்கிய நண்பர்களாக இருக்கிறாங்க, அது உங்களுக்கே தெரியும். அது அப்படி இருக்கும் பொழுது நமக்கு வந்து தனி மனிதர்கள் என்பது வேற, அவங்களுடைய கொள்கை என்பது வேற.